அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, காசாவில் ஒன்பதாவது மாதத்தில் போர் நடைபெற்று கொண்டிருக்க இருக்கும் செய்தியை நீங்கள் அறிவீர்கள். gaza போர் பூமியாக இருந்தாலும் அது பல்வேறு அற்புதங்களை நிகழ்த்தும் பூமியாக, பல்வேறு அதிசயங்களின் பூமியாக, அல்லாஹுவின் ஆற்றலை வெளிப்படுத்துகின்ற ஒரு பூமியாக, அல்லாஹுவினுடைய உதவி அங்கு இறங்கிக் கொண்டிருப்பதை உலகிற்கு அறிவிக்கின்ற ஒரு பூமியாக தொடர்ந்து இருந்து வருகிறது. இந்த காசாவில் நிகழ்கின்ற பல்வேறு அதிசய செயல்களை, அற்புத செயல்களை ஒரு பக்கம் போர் அங்கு நடைபெற்று கொண்டிருந்தாலும், இஸ்ரேலுடைய அந்த விமானங்கள் அங்கு குண்டுமலைகளை பொழிந்து கொண்டிருந்தாலும், அங்கு இருக்கக்கூடிய பெண்களையும் சிறுவர்களையும் கொலை செய்து கொண்டிருந்தாலும், அதையும் மீறி அல்லாஹ் அங்கு பல அற்புதங்களை நிகழ்த்தி வருகிறான் என்பதை பல செய்திகள் உறுதி செய்கின்றன. அங்கு அங்கு காசாவில் வாழக்கூடிய மக்களுக்கு குடிப்பதற்கு நல்ல தண்ணி இல்லை, சரியான உணவுகள் இல்லை. இந்த நிலையில அந்த காசாவினுடைய அல்மவாசி என்ற ஒரு பகுதியில இந்த இஸ்ரேலுடைய விமானங்கள் குண்டு மலைகளை பொழிந்து அங்கு இருக்கக்கூடிய வீடுகளை எல்லாம் தரைமட்டமாக்குகிறது. இந்த வீடுகளெல்லாம் தரைமட்டமாக்கப்பட்டு விட்ட பிறகு அந்த வீட்டில் குடியிருந்தவர்கள் குடியிருப்பதற்கு ஒதுங்குவதற்கு இடமில்லாமல் ஒரு கூடாரத்தை அடிப்பதற்காக வேண்டி அவர்கள் அந்த கூடாரத்திலே இந்த கூடாரத்தை உங்களை வீடுகளாக மாற்றிக்கொள்வதற்காக வேண்டி ஒரு கூடாரத்தை அடிப்பதற்காக வேண்டி அந்த அல் மவாசி பகுதியில் என்ன செய்றாங்கன்னாக்கா ஒரு அந்த கூடாரத்தை ஊன்றுவதற்காக குழிகளை தோண்டுகிறார்கள்.
سبحان الله، بقينا جايين على مكان فيش فيه مي، فيش فيه مي ابدا.
அந்த கம்புகளை ஊனி அல்லது இரும்பு துண்டுகளை ஊனி கூடாரத்தை அமைப்பதற்காக வேண்டி குழிகளை தோண்டுகின்ற பொழுது அந்த குழிக்குள்ள இருந்து என்ன செய்தனாக்கா நல்ல தண்ணி நீர் ஊற்று பீரிட்டு வருகிறது.
الله بيسترقنا ماكينة من عنده، نبعت برطيش وتطلع مي منه.
அந்த மக்களுக்கு அங்க நல்ல தண்ணி இல்லாம இருக்குது, தண்ணிக்காக வேண்டி அவதிப்பட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில குறிப்பிட்ட ஒரு இடத்துல ரொம்ப ஆழத்துல எல்லாம் இல்லை, அங்க வந்து வந்து மேம்போக்கா அங்க தண்ணி எல்லாம் அந்த பகுதியில கிடையாது, சும்மா அஞ்சு அடி பத்து அடி எல்லாம் தண்ணி கிடையாது. இந்த நிலையில அந்த கூடாரத்தை தோண்டு அஞ்சு கூடாரத்திற்காக வேண்டி கம்புகளையோ தடிகளையோ நடுவதற்காக வேண்டி எவ்வளவு ஆழத்துல குழி தோண்டுவாங்க. அப்படி குழி தோண்டுகின்ற பொழுது அதிலிருந்து என்ன செய்கிறது வந்து நல்ல தண்ணீர் பீரிட்டு வருவதை விளக்கக்கூடிய அந்த வீடியோவை தான் நீங்க என்ன செய்றீங்க இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் கொடுக்க நினைத்து விட்டால் இறைவனுடைய ஒரு வசனம் இருக்கிறது, மின் கைரின் மின் நிஅமத்தின், அல்லாஹ் ஒரு அருளை மக்களுக்கு கொடுப்பதற்கு, மக்கள் மீது திறந்து விடுவதற்கு அவன் விரும்பிவிட்டால் ஃபலா மும்சிக லஹா, அதை யாராலும் என்ன செய்ய முடியாது, தடுத்து நிறுத்திவிட முடியாது. வமா யும்சிகு ஃபலா முர்சில லஹு, அவன் கொடுக்க கூடாது என்று ஒரு விஷயத்தை நினைத்து விட்டால், தடுத்து விட்டால் அதை யாராலும் அவனுக்கு பிறகு செய்ய முடியாது, கொடுக்க முடியாது. வஹுவல் அசீசுல் ஹக்கீம், அவன் கண்ணியமிக்கவன், அவன் ஞானி என்று ஒரு வசனம் வருகிறது. இந்த மாதிரி பல வசனங்கள் வருகிறது. இப்ப இந்த வசனங்களை விளக்குகின்ற விதத்துல அந்த இது ஒரு சின்ன குழியில, சின்ன குழியிலனாக்கா அந்த கூடாரம் நடுவதற்கு எவ்வளவு ஆழத்தில் குழி தோண்டுவாங்க, அந்த ஆழத்துல தோண்டுகின்ற பொழுதே நல்ல தண்ணீர் பீரிட்டு வருவதையும், அந்த இளைஞர்கள் இங்கு தண்ணீரே இல்லாமல் இருந்தது, குடிப்பதற்கு நல்ல தண்ணியே இல்லாத இருந்த சூழ்நிலையில இது அல்லாஹ் எங்களுக்கு வழங்கிய அருள், இது அல்லாஹ் எங்களுக்கு வழங்கிய நிஅமத், இது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அற்புதம், அதிசயம் என்று அந்த இளைஞர்கள் மகிழ்ச்சியோடு சொல்லக்கூடிய காட்சியை விளக்கும் வீடியோவை தான் நீங்க என்ன செய்றீங்க, பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அன்பிற்குரியவர்களே, இது போன்ற செய்திகளை நாம் இன்ஷா அல்லாஹ் நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தொடர்ந்து உங்களோடு பகிர்ந்து கொள்வோம். இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடிய நண்பர்கள் மட்டும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இதை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.